Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 14. காதல் தலை தூக்கிவிட்டது தாரமாவளின் மனதுக்குள். ஆனால் வயதிற்கு வந்த மக்கு மங்கையால் தான் அதை சரிவர புரிந்து கொள்ள இயலவில்லை. ஏனடா இவனை கட்டினோம் என்ற கூற்று இப்போது எப்போதடா அவனை கட்டிக்கொள்வோம் என்றாகி போனது. வெறுப்பின் உச்சத்தில் உள்ளியவள் தள்ளி வைத்தவர்களின் பெயர் பட்டியலில் யாஷின் பெயரும் அடக்கமே. இருப்பினும் இயமானியவள் படிக்க வேண்டுமென்ற மெனக்கெடலுக்கு தக்க சமயத்தில் உதவியவன் என்று பிம்பம் எப்போதுமே உண்டு குளியவளுக்கு அவன் மீது. அதுதான் போலும் கோபம் போய் காதல் வர அம்மணிக்கு ஐயாவின் மீது. தலையணையின் பூரிப்பே இன்னும் அடங்கிடாது இருக்க ஹீரோவோ பொஞ்சாதிக்கு அடுத்த வியப்பை ஏற்பாடு செய்தான். அதுதான் சர்ப்ரைஸ் பரிசான ஸ்டடி டேபிள். நேரடியாக நாயகியின் வாடகை வீட்டிற்கே பார்சல் செய்திருந்தான் யாஷ் அம்மேஜை நாற்காலியை. கிரியேட் your comfortability என்ற சின்ன கிரீட்டிங் கார்டோடு டெலிவரி வந்திருந்த தளவாடங்களை பார்த்தவளுக்கோ கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை. பாவையவள் சிறிதும் தாமதிக்காது கண்டுபிடித்தால் இது நிச்சயமாய் யாஷின் வேலையாகத்தான் இருக்கும் என்று. முதலில் பில்லோ, இப்போது மேஜை, அடுத்து என்ன என்ற ஆர்வம் வேறு ஒரு பக்கம் தலை விரித்து ஆடியது. குடும்பினியவள் மஞ்சத்தில் கிடந்த அலைபேசியை எடுத்து ஆணவனுக்கு அழைக்க மறுமுனையோ ஆள் அட்ரஸ் இல்லாமல் இருந்தது. நன்றியை கூட உடனுக்குடன் சொல்ல முடியா பாவியாகி போனவள் பல்லை கடித்து கொண்டிருந்தாள் மாலை 7 வரும் வரை. என்ன கேடு வந்ததோ இன்றைக்கு என்று பார்த்து கோபதிக்கு வளமையாய் 7ஆக 10-15 நிமிடங்களுக்கு முன்னரே தகித்து களைத்த கனலொளிகளை மூட்டை கட்டி கொண்டு கிளம்பிடுவான். ஆனால் இன்றோ மவராசன் அவனும் நேரத்தோடு வீடு திரும்பவில்லை. கான்ஃபரன்ஸ் காலில் யாஷும் வரவில்லை. ஒப்புக்கு மற்றவர்களோடு பேசியவளால் 5 நிமிடங்கள் கூட அவனின்றி அழைப்பில் தாக்கு பிடித்திட முடியவில்லை. இனம் புரியா பரிதவிப்பில் உழன்றவளோ குடும்ப காலை கட் செய்து GM சாரின் பிஏவிற்கு காலை போட்டாள். ஆதனி அழைப்பை ஏற்க, ஆதனி அவரெங்க என்று பல்லவி மரத்தாப்படி டக்கென்று உரியவளாக உருவெடுக்க, புரியாத காரியதரசி அம்மாவோ மறுமுனையில் எதிர்கேள்வி கேட்டாள். யாரு? ஆ, நம்ம GM sir என்று பவ்யமாக சொல்லி ஆதனியின் பதிலுக்காக வெயிட் செய்த மேடமோ முன்னமே நாக்கை கடித்து கொண்டால் அவசர புத்தியின் தண்டனையாய். ஓ அவரா, அவர் பிசினஸ் ட்ரிப் போயிருக்காரே என்ற ஆதனியோ மறுமுனையில் பல்லவி மூச்சிழுத்து விடுவதற்குள் தொடர்ந்து கேட்டால், ஆமா நீ எதுக்கு GM சாரை கேட்குற? புருஷன் எங்கன்னு பொண்டாட்டி தானே கேட்கணும், அதான் என்றவளோ நிதர்சனத்தை சொல்லி வாய் விட்டு சிரிக்க, அப்படி ஒன்று நடந்தா நல்லா தான் இருக்கும், சார் நல்லவர் தான், தைரியமா அப்ரோச் பண்ணலாம் என்ற ஆதனியும் சிரித்தால் நிஜமறியாது. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.